என்ன பண்ணாலும் Surya Vijay மாதிரி வர முடியாது, Sivakumar குடும்பமே இப்படி தானா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இப்போ மக்கள் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. ஸோ அதையுமே என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ பொழுதுபோக்குக்காக சினிமாவை பார்த்த காலம் மாறி இப்போது சினிமாவை பார்க்குறது மட்டும்தான் பொழுதுபோக்கு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நிலைமை வந்துருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் என்ன படங்கள், யார் நடித்த படங்கள் அப்படிங்கிற மாதிரியா தெரியாத அளவுக்கு எக்கச்சக்கமான படங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதுலேயும் அந்த படங்களில் கதை இருக்கோ இல்லையோ ஒரு மாதமாக இருந்துட்டா உடனே ஹிட் ஆகிடுது. அது மட்டும் இல்லாமல் அந்த படங்களில் முன்னணி நடிகர்களாக இருக்கிற விஜய், அஜித், ரஜினி, கமல் இந்த மாதிரியான ஹீரோக்கள் கமிட் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த படத்துக்கு ஏகபோக வரவேற்புகளும் வச்சிடுறாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா சூர்யா மட்டும் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கதையை தேர்வு பண்ணி நடிச்சிட்டு வராரு. அதாவது சூர்யா சினிமாவிற்குள்ள நுழைந்தப்போ நடிப்பு சுத்தமாக இவருக்கு வரமாட்டேக்கிய இந்த மாதிரியா பல விமர்சனங்கள் இவர் மேலே வைக்கப்பட்டது. அது எல்லாத்தையும் தாண்டி இப்போ முன்னணி ஹீரோக்களில் ஒருத்தராக மாறிட்டாரு. இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போராடி இருக்கிறாரு. இதுக்கு முக்கிய காரணம் சூர்யா கிட்ட இயக்குநர்கள் கதை சொல்ல வந்தா ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய முன்னணியில வச்சுதான் அவர் கதையை கேட்பாராம். சூர்யாவுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த கதை பிடிச்சு போனால் மட்டும்தான் அவர் ஓகே சொல்வாராம். அது மட்டும் இல்லாமல் முப்பது சொந்தக்காரர்களையும் காசு கொடுத்து கூப்பிட்டு அவங்களையும் கதையை கேட்க வைப்பாராம். அதுக்கப்புறமா தான் அந்த இயக்குநர்களுக்கே அவர் ஓகே சொல்லி நடிச்சு கொடுப்பாராம். அதுக்கப்புறமா இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தோம் பெருசாக வெற்றி கொடுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரியா யோசிச்சு சமீப காலமாக வேற ஒரு ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாராம். அதாவது பிரபல ரைட்டரை வரவழைத்து அவர் முன்னிலையில் கதையை கேட்டிருக்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் இந்த கதை நல்லா இருக்கு, நீங்கள் நடித்தா கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதுக்கு அப்புறமா தான் சூர்யா படத்தையே நடிச்சிட்டு வராராம். அதே மாதிரி ரீசெண்டாக வந்த படங்கள் எல்லாமே இவருக்கு வெற்றி வாகை சூடி விருது வாங்குற அளவுக்கு போயிருக்குது. இதை தொடர்ந்து இதே மாதிரியே பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா முடிவு பண்ணிட்டாரு. ஆனாலும் இவர் என்ன பண்ணாலுமே அஜித் அண்ட் விஜய் ரேஞ்சுக்கு வர முடியாது. இந்த மாதிரியா பலருமே பார்த்தீங்கன்னா இப்போ சூர்யாவை கிண்டல் அடிச்சுட்டு வராங்க. இதில் சூர்யா மட்டும்தான் இப்படியா, இல்லை Sivakumar குடும்பமே இப்படிதானா, இந்த மாதிரியாவும் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள பயங்கரமாக கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.